பால் இல்லாமல் பால் பவுடர் வச்சு ஈஸியாக ஸ்வீட் செய்யலாம் வாங்க.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பால் பவுடர் ஸ்வீட் செய்கிறதுக்கு 200 கிராம் பால் பவுடர், 400 கிராம் சர்க்கரை, கொஞ்சமாக நெய் எடுத்துக்கலாம். பால் பவுடரை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் 1.5 கப் கிட்ட இருக்குது. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். கோதுமை மாவும் நெய்யும் முழு பால் பவுடர்லேயும் நல்லா கலக்கிற மாதிரி கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். பால் பவுடர் கலந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற்றி கட் பண்ண போகிற ட்ரேவுக்கு கொஞ்சம் நெய்யை ஊற்றி க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பானலி அடுப்பில் வச்சு 400 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது 2 கப் இருக்குது. அதையும் பானலியில் சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து 1.25 கப் கிட்ட ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு காய்ச்சிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு கரைஞ்சி வரணும். சர்க்கரை நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் எடுத்து கலந்தோம்னா சாஃப்டான மில்க் ஸ்வீட் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் பதம் அதிகமாகச்சுனாக்கா நமக்கு மொறுமொறுப்பான பர்ஃபியாக கிடைக்கும், பால் பர்ஃபி கிடைக்கும். நம்ம ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு சர்க்கரையை காய்ச்சிக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. கலந்து விட்டு கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சர்க்கரை கொதித்ததுக்கப்புறம் நல்லா அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். சர்க்கரை பாகை தொட்டு 2 விரலுக்கு இடையில பார்க்கும்போது கம்பி பதம் வரணும். இன்னும் சர்க்கரை ரெடி ஆகலை, செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது மெல்லிசாக கம்பி மாதிரி வரணும். இன்னும் கம்பி பதம் சரியாக வரல. இன்னும் கொஞ்ச நேரம் கலந்து விடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு கலந்து விட்டுக்கலாம். இன்னொரு முறை செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மெல்லிசாக கம்பி மாதிரி ஒரு நூல் இழை வருது. இப்போது கொஞ்சம் கம்பி பதம் வந்துருச்சு. இதோட நம்ம கலந்து வச்சுருக்கிற பால் பவுடரை சேர்த்துக்கலாம். கோதுமாவும் நெய்யும் கலந்து வச்ச பால் பவுடரை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். கட்டி கட்டி ஆகிடாமல் பால் பவுடரை நல்லா கலந்து விடலாம். அந்த சர்க்கரை பாகில் பால் பவுடர் மொத்தத்தையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் இந்த மிக்ஸ் வந்து கட்டியாகி வரும். இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கைவிடாமல் கலந்து விடணும். விட்டுட்டோம்னா நல்லா அடி பிடிச்சிடும். சர்க்கரையும் பால் பவுடரும் சேர்ந்து அடி பிடிச்சிடும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் பவுடர்லாம் நல்லா சர்க்கரை பாகில் கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு 1/4 கப் நெய் எடுத்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். நெய்யை சேர்த்து சேர்த்து கலந்து விடணும். இதுக்கு கொஞ்சம் தான் நெய் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மிக்ஸ் வந்து நல்லா கட்டியாகிற அளவுக்கு திக்காகி நம்ம கொட்டி கட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மொத்தமாக சேர்க்காம ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நெய் சேர்த்து கலந்து விடணும். இது பாலை காய்ச்சி செய்கிறத விட இந்த ஸ்வீட்டு மில்க் பவுடரில் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாலை நல்லா சுண்ட வச்சு சர்க்கரை போட்டு செய்கிறத விட இது கொஞ்சம் ஈஸியாக ஸ்வீட் செஞ்சிடலாம். யாருன்னா கெஸ்ட்டு வரும்போது டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் பால் பவுடரும் சர்க்கரையும் இருந்ததுன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ ஓரமெல்லாம் பாருங்கள் திரண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் நெய் சேர்த்து சேர்த்து கலந்துக்கலாம். இந்த ஸ்வீட்டு கொஞ்சம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எந்த பக்குவத்தில் இறக்குறோமோ அந்த மாதிரி சாஃப்டான ஸ்வீட்டாகவோ இல்லை பர்ஃபியாகவோ கிடைக்கும் நமக்கு. கம்பி பதம் கொஞ்சம் அதிகமாக விட்டு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியான ஸ்வீட்டாக நல்லா திக்கான ஸ்வீட்டாக வரும். கொஞ்சம் கம்பி பாகு முன்னாடி எடுத்து இந்த மாதிரி நெய் விட்டு கலந்து இறக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் பால்கோவா மாதிரியும் இருக்கும். நம்ம ட்ரேயில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு கட் பண்ணி மில்க் பவுடர் பர்ஃபியாக சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா ஊற்றி கலந்து விட்டாச்சு. மைதா மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து செய்வாங்க. நான் மைதாவுக்கு பதில் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சுருக்கேன். எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விடலாம். பாருங்கள், இந்த மில்க் ஸ்வீட்டோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வருது. நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ அந்த மிக்ஸு நல்லா கட்டி ஆகிட்டு வருது. 1/4 கப் நெய்யை ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கிட்டே வரும்போது கடைசியில் கொஞ்சம் நெய் மேலே வரும், இறுகி மேலே வர மாதிரி இருக்கும். அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவின ட்ரேயில் கொட்டி ஆற வச்சிடணும். பாருங்கள், மிக்ஸ் கொஞ்சம் நல்லா திக்காகி நெய்யெல்லாம் கொஞ்சம் மேலே வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நெய் தடவின ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி கலர் மாறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கோடு போட்டு பர்ஃபியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பால் பவுடர் மில்க் ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.